நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான sundakkai kara kulambu தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சுண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் அயன், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அனீமியாவாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இது வத்தலாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். நல்ல துவர்ப்பு சுவை உள்ளதுன்னு சொல்லலாம். துவர்ப்பு சுவை வந்து நம்ம அதிகமாக சேர்த்திக்கணும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு அம்மியில் போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு அடி அடித்தோன்னாவே வந்து அது அப்படியே ஓப்பன் ஆகிடும். இதை வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் கழுவுங்க. இந்த விதை வந்து ரொம்ப போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி மசிச்சிட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் அடிக்கடி பண்ணுவாங்க. சாதமாக இருக்கட்டும், மில்லட்டாக இருக்கட்டும், திணை, வரகு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து போட்டு கழுவிடணும். இது வந்து ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா கருப்பாயிடும். ஏன்னா இதில் வந்து அயன் வந்து அதிகமாக இருக்கும், அதனால் இரும்பு சத்து. அதனால தான் நம்ம அனீமியாவுக்கு வந்து இதை கொடுக்கணும்னு சொல்கிறோம். இதை நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வதக்கணும். இதுக்கப்புறம் கறிவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது கூட. நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம், நம்ம வதக்கியும் சாப்பிட்லாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கலர் மாறும், அப்போ கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போது வரமிளகாய், உப்பு, பெருங்காயம், இதுக்கப்புறம் வந்து வெந்தயப்பொடி, இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபெனுக்ரீக், அதாவது வெந்தயத்தில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. நாம் இதை வந்து ரொம்ப அடிக்கடி சாப்பிடணும். இப்படி குழம்புல போட்டால் நல்லது. இப்போ தக்காளி போடுறோம். தக்காளி, அதுக்கப்புறம் sundakkai. தக்காளி போட்டும் பண்ணலாம், போடாமையும் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தக்காளி பிடிக்காது, இல்லை உங்களுக்கு வந்து தக்காளி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கணும். ஸோ வெந்தயம் வந்து குழந்தைகளுக்கு பிடிக்காது, கசப்பாக இருக்கிறனால நம்ம இப்படி தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன், நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ எப்படி சாப்பிடுவீங்களோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த sundakkai வந்து நல்லா வேகணும். எந்த அளவுக்குன்னா நல்லா சாஃப்டாக வரைக்கும் வேகணும். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளி, இது வந்து ரெண்டு இன்ச்சு நான் புளி எடுத்து வச்சுட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த புளி எல்லாமே கரைஞ்சி வரும். அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது கொதிச்சிட்ருக்குது நல்லா.
இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ வறுத்து அரைக்க பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் வரமிளகாய், மிளகு, இப்போ அரிசி. இந்த அரிசி எல்லாமே இதுக்கான இந்த கிரேவிக்கு ஒரு திக்னஸ்க்காக. அப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதெல்லாமே போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா லைட் ப்ரௌனாக வரணும். ஸோ பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க, பவுடர் மாதிரி அரைக்க வேணாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பவுடர் எல்லாம் போட்டுட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு திக்னஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இந்த தேங்காய் இருக்கிறதுனால புளியோட அந்த நம்ம ரொம்ப புளிப்புத்தன்மை அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த விஷயத்துலேயும் தேங்காய் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காவோ அரிசியோ வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்தே போதும் திக்னஸ்க்கு. ஸோ இது ட்ரெடிஷ்னலாக வந்து பண்ணுவாங்க இப்படி தான். ஸோ அதனால் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் அது சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இந்த குழம்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு திரும்ப மூடி வச்சுட்டு நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம அரைக்க வேண்டியது ஆறிடுச்சு நமக்கு. ஸோ எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் ஊற்றுறாங்க. பட் அப்படி ஊற்றுனா நம்ம ஒரே நாளில் சாப்பிட்றணும். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம வறுத்தரைச்சி பண்ணும்போது இது ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா மூடி வச்சு நம்ம வேக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்புங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம வந்து திக்காகவும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து நம்ம தண்ணி மாதிரியும் வைக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் வெல்லம் அது நான் போட்டிருக்கேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் அப்படிங்கிறது இதுலேயே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மாதிரி வந்து போட்டு கொங்கு நாடு கிராமத்தில் அரைப்பாங்க. அது வந்து வெறுமனே சாதம் சுடு சாதத்துக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டேஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும் அதை போடும்போது. இது பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லி போட்டிங்கன்னா ஃப்ளேவர் வந்து மாற்றி விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சிறுதானியமாக இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டும் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.